Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வேஸ்ட்டான இந்த மாதிரி அட்டை பாக்ஸு, அப்புறம் யூஸ் பண்ணாமல் வச்சுட்ருக்கிற எலக்ட்ரானிக் வாட்ச்சு, இதையெல்லாம் எப்படி வந்து ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு பென்சில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் பென்சில்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு இந்த சைஸ்க்கு ஆன பிறகு அதை வந்து தூக்கி போட்டுருவாங்க. இதை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம பெயிண்டிங் ப்ரஷ்ஷு இல்லைன்னா பாருங்கள், இந்த மாதிரி பென்சில்ஸ் போட்டு வைக்கிறேன். இந்த மாதிரி நம்மக்கிட்ட சின்னதாக ஒரு பாக்ஸு இது இருந்தால் கூட போதும். நம்ம இதை வந்து இதில் மாட்டி விட்டுடலாம். இதில் மாட்டி விட்டோன்னா கை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. என்கிட்ட கலர் பென்சில் தான் இருந்தது, அதை வந்து நான் இதில் உங்களுக்கு மாட்டி காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த பெயிண்டிங் ப்ரஷ்ஷில் கூட இந்த மாதிரி வச்சுட்டோன்னா நல்லா கையில் பிடிச்சி எழுதுகிற மாதிரி நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நான் செகண்ட் ஐடியாவுக்கு தீந்து போன ரீஃபில் தான் ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அட்டை பாக்ஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த அட்டை பாக்ஸில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து ஊசி வச்சு நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த டியூப்பை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸ்க்கு பாரு, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் இந்த சைஸுக்கு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணிவிட்டு இந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம விட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மூணு ஹோல்ஸ் கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து ஒரு ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த ஆர்கனைசரை கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து சாம்பார் பொடி, மல்லித்தூள் இதெல்லாம் வாங்கினோன்னா பேக்கெட்டோடு அப்படியே வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், காப்பித்தூள் பேக்கெட் கூட நான் அப்படியே தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம இந்த பேக்கெட்ஸ் எல்லாம் இதில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், மிளகாத்தூள் பேக்கெட்டு கூட நான் அப்படியே தான் வச்சுருக்கிறேன். காப்பித்தூள் பேக்கெட்டு இதையெல்லாம் நம்ம ஓர்சல் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு கிச்சனில் நம்ம கவுண்டர் டாப் மேலே வைக்கும்போது நமக்கு வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம காலியான ரீஃபெல்லாம் கட் பண்ணால் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸெல்லாம் இதையெல்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து கம்மலெல்லாம் போடும்போது சில டைமில் நம்ம இந்த பட்டன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம், காதில் கம்மல் வந்து தொங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி பட்டன்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவசரத்துக்கு இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம டியூப்பை வந்து இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ண இந்த பீஸை வந்து நம்ம கம்மல் திருகாணியில் மாட்டி விட்டோன்னா நமக்கு காதில் போடுற கம்மல் தொங்காமல் இருக்கும். இது வந்து ஒரு மணி சேவிங் ஐடியா தான். அவசரத்துக்கு நம்ம வந்து எங்காச்சும் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது காதில் போட்டிருக்கிற கம்மல் தொங்குச்சுன்னா பட்டன் வேணும்னு சொல்லிட்டு நம்ம அவசரமாக தொழாவிட்டு இருப்போம். அப்போ இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரீஃபில் இருந்ததுன்னா இதை எடுத்து கட் பண்ணி நம்ம பட்டன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஃபோர்த் ஐடியாவுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து எலக்ட்ரானிக் வாட்ச்சு இல்லைன்னா நம்ம சீப் ரேட்டில் வந்து இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு கலர் கலராக வாட்சஸ் எல்லாம் வாங்கி வச்சுருப்போம். அதெல்லாம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதையெல்லாம் தூக்கி போடாமல் இதை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இதை வந்து கழட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி இதுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு மூடி எடுத்துகிட்டு ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து இதில் வந்து ஒட்ட வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி ஃபேப்ரிக் ஃப்ளவர் ஒன்று செஞ்சு நம்ம இதில் சென்டரில் இந்த மாதிரி ஒட்ட வச்சிட்டோன்னா நமக்கு இது ஒரு அழகான பிரேஸ்லெட் மாதிரி இருக்கும். இந்த ஃபேப்ரிக் ஃப்ளவர் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எந்த செலவுமே இல்லாமல் அழகான ஒரு பிரேஸ்லெட் கிடச்சிருச்சு பாருங்கள். இதை நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். என் கையில் நான் மாட்டி காமிச்சிருக்கிறேன். எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இல்லைன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு யார் வேணால் இதை வந்து யூஸ் பண்ணலாம். பார்க்குறக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. இதை வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கூட நம்ம பிரேஸ்லெட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஸ்டிக்கரெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இதை வந்து நம்ம ஒட்ட வச்சிடலாம். இப்போ நான் நாலு பீஸ் வந்து ஒன்றா ஒட்ட வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதைய எல்லா மெடிசன் பாட்டிலையும் இதே மாதிரி நான் ஒட்ட வச்சுட்டு வந்துடுறேன்.
ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இந்த மாதிரி நம்ம மெடிசன் பாட்டிலை நம்ம ஸ்டிக் பண்ணி எடுத்துட்டோம். இதே மாதிரி மற்ற பாட்டில்களையும் ஸ்டிக் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி கலர் பேப்பர் இருந்ததுன்னா இதை வந்து நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம் இப்படி. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்வீட் பாக்ஸ்லேயும் நமக்கு டெக்கரேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுலேயும் கலர் பேப்பர் நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். கிச்சனில் தான் நான் இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நெய் பாட்டிலு, டீ தூள் பேக்கெட்டு, காஃபி தூள் பேக்கெட்டு, சர்க்கரை பேக்கெட்டு இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு தான் நான் இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸ்வீட் பாக்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக யூஸ் ஆகிருக்குன்னு. மெடிசன் பாட்டில் ஸ்வீட் பா பாக்ஸு யூஸ் பண்ணி தான் இதை பண்ணுது. இதுவும் அதே மாதிரி மெடிசன் பாட்டிலும் ஃபுட் கண்டெய்னர் மூடி யூஸ் பண்ணி நான் பண்ணியிருக்கிறேன். ஊறுகாய் பாட்டிலு, ஏலக்காய் பொடி, பெருங்காய டப்பா இதெல்லாம் வைக்கிறதுக்கு நான் இதைய யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மணி சேவிங் ஐடியா தான் இது. நீங்களே வந்து ஆன்லைனில் காசு கொடுத்து நிறையா செலவு பண்ணி வாங்காமல் இது வீட்டிலே பாருங்கள் நம்ம எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா. Thank you for வாட்சிங்.